அன்பிற்குரியவர்களே, புத்தகத்தின் உலகத்தின் மூலம் உங்களை நான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது போட்டித் தேர்வு மாணவருக்கான புத்தகங்களை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாம்பன் கிளை நூலகத்தில் வந்து உங்களுக்கான புத்தகங்கள் நிறைய அதிகமாக இருக்கின்றன. போட்டித் தேர்வு மாணவர்கள் முக்கியமாக படிக்க வேண்டியது என்னென்னா, 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையான பாடப்புத்தகங்கள், தமிழ், ஆங்கிலம், அறிவியல், வரலாறு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இப்படி நிறையா புத்தகங்கள் இருக்குது. அந்த புத்தகங்களை நீங்கள் கண்டிப்பாக வாசிக்கணும், படிக்கணும், அதுக்கு நோட்ஸ் இருக்கணும். அப்போ தான் அதில் நீங்கள் வெற்றி பெற முடியும் அப்படின்றாங்க. பொதுவான நூல்களை படிக்கிறத விட படிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பாட நூல்களையும் நீங்கள் கண்டிப்பாக படிக்கணுன்றாங்க. அதனால் பாட நூல்கள்லாம் இருக்குது பாம்பன் கிளை நூலகத்தில். வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதை தான் உங்களுக்கு விசிபிளாக காமிக்கிறேன். அனைத்து விதமான போட்டித் தேர்வுக்கான நூல்களும் இருக்குது. நீங்கள் வந்து வாசிக்கிற பழக்கம் இருக்குது. இருந்தாலும் இந்த நூல்களையும் கண்டிப்பாக வாசிக்கணும் அப்படின்றாங்க. வாசித்தால் வாழ்வில் உயர்வு பெறலாம் என்று வாசிங்க நான் வந்து கேட்டிருக்கேன். அனைத்து விதமான போட்டித் தேர்வு நூல்களும் இருக்கின்றன. பாம்பன் கிளினிக்கு வந்து வாசியுங்கள். நூலகங்கள் எங்கெல்லாம் உள்ளனவோ அங்கெல்லாம் சென்று வாசியுங்கள். போட்டித் தேர்வு மாணவர்களே, வாசகர்களே, வாசிகளே, நீங்கள் வாசிப்பை எப்பொழுதுமே கைவிட்டு விடாதீர்கள். வாசிப்பு உங்களுக்கு நீங்கள் சும்மா வாசிச்சு விட்டாலே போதும், உங்களோட மனசில் நின்றும். அப்போ நீங்கள் தேர்வு எழுதும்போது வாசிப்பது மட்டும் இல்லாமல் நோட்ஸ் எடுத்துக்கணும். எடுக்கும்போது நீங்கள் ஈஸியாக அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தமிழில் 40% மார்க், 40 மார்க் எடுக்கணும் அப்படின்ட்டுருக்காங்க. அதற்கு மிகவும் உதவியாக இருக்கும் இந்த பாடநூல்கள். தமிழ்நாடு பாடநூல் கழகத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து பாம்பன் கிளினிக்கு வந்து வாசிக்கலாம். நூலகங்கள் எங்கெல்லாம் நூலகம் எல்லா நூலகமும் இருக்கும் புத்தகங்கள். அப்படி தேடி வாசிங்க. வாசித்தீங்கன்னா போட்டித் தேர்வு வெற்றி பெறலாம். இன்று வாசியுங்கள் நான் கேட்டுக்கிறேன். நல்ல நல்ல நூல்களையும் வாசியுங்கள். அதாவது பொதுவான நூல்கள், நாவல்கள் படிங்க, பொதுறிவு புத்தகங்கள் படிங்க. அப்போ அகன்ற அறிவு கிடைக்கும். தினசரி செய்தித்தாள்கள் வாசிங்கள். ஆங்கிலமாக இருந்தாலும் இங்கிலீஷ், தமிழாக இருந்தாலும் சரி, இரண்டு விதமான செய்தித்தாள்களுமே வாசியுங்கள். அனைத்து மாணவர்களும் போட்டித் தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.